போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்திருக்கும் இன்றைய உலகில் நல்லவர்களும் நியாயவான்களும் நிம்மதியாக வாழ்வது என்பது அரிதாகிவிட்டது. பணிச்சுமை, தொழில் போட்டிகள், வியாபார நெருக்கடிகள், வீட்டு பிரச்சனைகள், உடல் நலம் சார்ந்த அச்சங்கள், நிதி பற்றாக்குறை என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிக்கல்கள். இதை எதிர்கொள்வதில் உண்டாகும் கடுமையான மன அழுத்தங்கள், பதற்றங்கள் என சுற்றி சுழலும் மனநோய்களுடனே பலரும் வாழ்ந்து வருகிறோம். இதை மாற்றுவது எப்படி? இயல்பான இனிமையான சூழலை நம்மை சுற்றி உருவாக்கி கொள்ள ஆன்மீகம் வழிவகை செய்துள்ளது. ஆன்மா லயிக்கும் மகிழ்வுறும் இடமே ஆலயம் என்றும், ஆன்மாவை மலரச் செய்யும் எளிய பயிற்சியே ஆன்மீகம் என்றும் பெரியோர்கள் வகுத்து உள்ளனர். வெறும் வழிபாடுகள், சடங்குகள் மட்டுமே ஆன்மீகம் அல்ல. உடல், மனம், உள்ளுணர்வுகள் லயித்து வெளிப்படும் ஆற்றலை உங்களுக்கு வழங்குவதே ஆன்மீகம். உங்களை நீங்களே இனிமையானவராக மாற்றிக்கொள்ள உதவும் சாதனங்களே யோகா, தியானம் போன்றவை. இந்த உலகத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதே ஆன்மீகம். அதற்கு தெளிவான சிந்தனைகள் வேண்டும். தெளிவான சிந்தனை உருவாக சீரான மூச்சு பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, அருமையான வாழ்விடம் என பல விஷயங்கள் வேண்டும். அதனினும் மிக எளிதாக உங்கள் மனம் அமைதியாக ஆனந்தமாக மாற மகான்களின் ஆலயமும் சித்தர்களின் ஜீவ சமாதி கோயில்களும் உதவும் என்கிறது ஆன்மீகம். ஸ்ரீ ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, ரமணர், சத்ய சாய்பாபா, காஞ்சி பெரியவர், அரவிந்தர், வள்ளலார், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்ற மகான்களின் ஆலயங்கள், ஆசிரமங்கள் எல்லோரையும் கவர்ந்திருக்கும் தபோவனங்களாக திகழ்கின்றன. இங்கு சென்று தியானிப்பதும் பிரார்த்திப்பதும் பலருக்கும் ஆறுதலையும் தெளிவையும் தருவதாக நம்பப்படுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளாலோ முந்தைய கர்ம பலன்களின் காரணமாகவோ நாம் கஷ்டப்படலாம். அந்த கஷ்டங்களை எல்லாம் தமது தெய்வீக ஆற்றலின் வழியே இறக்கி வைப்பதே மகான்களின் திருவருள். துன்பத்தில் சிக்கி தவிப்போர் இந்த மகான்களின் பிருந்தாவனத்திற்கு சென்று நல்லருள் பெறலாம். அதேபோல் இன்றும் உலக நன்மைக்காக அரூபமாக இயங்கிக் கொண்டிருக்கும் சித்த புருஷர்களின் ஆற்றலும் அளவிட முடியாதவை. பதினெட்டு சித்தர்கள் தொடங்கி பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் புகழுடம்பு எய்திய கணக்கன்பட்டி சித்தர் வரை ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த தமிழகத்தில் தோன்றியதுண்டு. அவர்களின் ஜீவ சமாதிகள் இப்போதும் துயர் தீர்க்கும் அதிசய ஆலயங்களாக விளங்கி வருகின்றன. உலக வாழ்க்கையில் நிறைவு பெற்று இவ்வுலகில் சாதிப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற எண்ணத்தை பெற்ற சித்தர்கள் மனதை இறையோடு இணைத்துவிட்டு லம்பிகா யோகத்தின் வழியே உயிரை உடலோடு இணைத்து விடுவார்கள். அவர்கள் உடல் புதைக்கப்பட்டாலும் மன இயக்கமும் உடல் இயக்கமும் நின்றுவிட்டாலும் உடலை விட்டு ஜீவன் பிரியாதிருப்பதால் உடல் கெடாமல் இருக்கும்.
இதுவே ஜீவசமாதி எனப்படும். ஜீவசமாதியின் மீது லிங்கமோ வேலோ வைத்து வழிபடுவது வழக்கம். என்றைக்கும் அந்த சித்தனுடைய ஆற்றல் அங்கிருந்து பிரியாதிருக்கும். உலக வழக்கத்தையொட்டி அவர்கள் உடல் அடக்கம் பெற்ற போதும் அவர்களின் ஆத்ம ஆற்றல் பெருகியபடியே இருக்கும். அங்கு வந்து வழிபடும் மக்களை அந்த ஆற்றல் பற்றி கொள்ளும். அது அவர்களை வழிநடத்தும். சித்தர்கள் அடக்கமான கோயில்களுக்கு குடமுழுக்கு தேவையில்லை. எந்த ஆகம விதிகளும் தேவையில்லை. சென்னையிலும் புதுச்சேரியிலும் சித்தர்களின் ஜீவசமாதிகள் அதிகம் உள்ளன. திருவண்ணாமலையும் வேலூரும் சித்தர்களின் விருப்பமான இருப்பிடங்களாகவே விளங்கி வருகின்றன. புழல் காவாங்கரை சித்தர், கிண்டி சாங்கு சித்தர், தோபா சாமிகள் போன்றவர்களின் ஜீவசமாதி கோயில்கள் இன்றும் பல அதிசயங்களை நிகழ்த்தி வருகின்றன. பதினெட்டு சித்தர்களது ஜனன மாதம், நட்சத்திரம், ராசி, ஜீவசமாதி அமைந்துள்ள இடம் ஆகியவை போகரின் ஜனன சாகரம் என்னும் நூலில், யோக ஞான சாத்திர திரட்டு என்ற நூலிலும் கூறப்பட்டுள்ளது. மகான்கள், சித்தர்கள் வழிபாடு மட்டுமின்றி சில அதிசய கோயில்களும் மன நிம்மதியையும் ஆற்றலையும் தருபவையாக உள்ளன. குறிப்பாக மலைத்தலங்கள் பலவும் மிக அபரிமிதமான ஆற்றலை தரவல்லவை. திருவண்ணாமலை, கஞ்சமலை, சதுரகிரி, வெள்ளையங்கிரி, பர்வதமலை, மயிலம், ஈசன்மலை, காஞ்சனகிரி, ஞானமலை, வள்ளிமலை, பழமுதிர்ச்சோலை, பழனி, ஊதிமலை போன்றவை அற்புத ஆற்றலை அளிக்கும் ஞான தபோவனங்கள் எனலாம். கொடுத்து வைத்த சிலர் இங்கு சித்தர்களின் தரிசனத்தையும் கண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மனதின் வழியே நடப்பவன் மனிதன், சித்தத்தின் வழியே நடப்பவர் சித்தர். ஜீவனை சுத்தமாக்கி சிவத்தை அடைந்து நிறைவானவரே சித்தர். இவருக்கு அழிவில்லை என்றே சித்த நூல்கள் கூறும். சித்தர்களுக்கெல்லாம் தலைவனாக ஆதி சித்தனாக விளங்குபவர் சிவபெருமான். சிவ வழிபாடு நிச்சயம் உங்களின் மனத்துயர்களை நீக்கி மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். ஆதிக்கு சமமாக ஜீவன் உறையும் இடமே ஜீவ சமாதி. அப்படி ஒரு சித்தர் அமர்ந்திருக்கும் இடத்தில் நீங்கள் விளக்கிட்டு வேண்டிக் கொண்டால், அங்கே தியானம் மேற்கொண்டால் உங்களின் எல்லா கேள்விகளுக்கும் அங்கே விடை கிடைக்கும். நெஞ்சில் அமைதி பிறக்கும். நம்பிக்கையோடு அருகில் இருக்கும் சித்தர் சமாதிகளுக்கு சென்று வணங்கி வாருங்கள், பலன் கிடைக்கும்.